இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். சிறுவர்கள் பொதுவாக பூனைக்குட்டிகள், நாய்க்குட்டிகள், கோழி குஞ்சுகள், கன்றுக்குட்டி, ஆட்டுக்குட்டி எதுவாயினும் அது குட்டியாக இருக்கும்போது அதை கொஞ்சி விளையாடுவார்கள். இவற்றுள் ஆட்டுக்குட்டி எல்லாவற்றை பார்க்கிலும் கவர்ச்சி மிக்கதும் நாம் இரக்கப்படக்கூடியதுமாய் காணப்படும். கபடற்ற தோற்றத்துடன் அது காணப்படும். அதனுடைய வெண்மையான கம்பளி தூய்மையின் தோற்றத்தை வெளிப்படுத்தும். அது மென்மையானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கும். அதற்கு தன்னை தற்காத்து கொள்ள தெரியாது. அதனுடைய கண்கள் அச்சத்தால் நிறைந்திருக்கும். அடிக்கப்படும்படி அது கொண்டு போகப்படும் போது அது அவல நிலையில் காணப்படும். அந்த ஆட்டுக்குட்டி சாவதற்கு ஒரு காரணமும் இல்லையே என எண்ண தோன்றும். அதனுடைய கால்கள் இப்போது கட்டப்பட்டு பரிதாபமான நிலையில் பெருமூச்சு விட்டபடியே பக்கவாட்டில் படுத்து கிடக்கும். இன்னும் சிறிது நேரத்தில் சாவை சந்திக்க போகிறதை அறிந்ததைப் போல அது காணப்படும். கைத்திறமை வாய்ந்த கசாப்பு கடைக்காரன் கத்தியை அதன் குரல் வளையோடு சேர்த்து வெட்டி விடுகிறான். மரண வேதனையில் அந்த ஆட்டுக்குட்டி துடி துடிக்கும். சிறிது நேரத்தில் ஒரு அசைவும் இருக்காது. மென்மையான ஆட்டுக்குட்டி இறந்து போகிறது. பார்த்து கொண்டிருப்பவர்கள் அந்த காட்சியை காண முடியாதவர்களாக தங்கள் முகத்தை திருப்பிக் கொள்கின்றனர். அந்த காட்சி அதிக கவலையை கொடுக்கும். ஒருவரும் எதையும் பேச விரும்ப மாட்டார்கள் அந்த இடத்தில் இருப்பவர்கள். ஆம், என கருமையானவர்களே, இதை போலவே வேறொரு ஆட்டுக்குட்டி நமக்காக மரித்தது. அவரே தேவ ஆட்டுக்குட்டியானவர். அந்த ஆட்டுக்குட்டியானவர் முற்றிலும் அழகானவர், பதினாயிரம் பேரில் சிறந்தவர். கொலைக்களத்திற்கு அவர் கொண்டு வரப்பட்ட போது வாழ்க்கையில் அவர் இளம் வயதுடையவராக இருந்தார். அவர் பரிசுத்தர், அப்பழுக்கற்றவர், கபடற்றவர், தீங்கு செய்யாதவர், மாசற்றவர், குற்றமற்றவர். இவ்வளவு பரிசுத்தரான அவர் கொலை செய்யப்பட என்னதான் காரணம்? தண்டனையை நிறைவேற்றுவோர் அவரை சிலுவையில் அறைந்தனர். கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் பாய்ந்தன. பாவிகளுக்கு பதிலாக மரண வேதனையை தன் உடலில் ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவருடைய கண்களோ அன்பினாலும் மன்னிப்பினாலும் நிறைந்திருந்தன. இப்பொழுது அவருடைய பாடுகளின் நேரம் முடிவடைந்து விட்டது. அவர் தமது ஆவியை ஒப்புவித்து விட்டார். அவருடைய சரீரமோ சிலுவையில் தொங்கிற்று. போர் வீரன் ஒருவன் ஈட்டியால் அவருடைய விலாவில் குத்தினான். அங்கிருந்து குருதியும் நீரும் கொட்டின. கோரச் சிலுவையில் நமக்காக மரித்தார் இயேசு.
ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து யாருக்காக அனுப்பப்பட்டார்? உலகத்திற்காக என்றால் அது யாரோ என்று நினைக்காதீர்கள். நீங்கள் வழி தப்பி போனீர்கள், நீங்கள் பாவ உளையில் சிக்கிக் கொண்டீர்கள், விடுவிக்க வழி இல்லாமல் விடுதலை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற உங்களைத்தான் அந்த உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுப்பதற்காக தேவ ஆட்டுக்குட்டியாக வந்து உங்களுக்கு பதிலாக மரித்து உங்களுக்கு ஜீவனை கொடுக்க அவர் வந்தார். அவர்தான் தேவ ஆட்டுக்குட்டி. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்படுகிற ஆட்டுக்குட்டியாய் தேவனால் அனுப்பப்பட்டபடியால் அவர் தேவ ஆட்டுக்குட்டி. இன்றைக்கு நீங்கள் இயேசுவை தேவ ஆட்டுக்குட்டியாக அடையாளம் கண்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு வாழுங்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா எங்களுடைய பாவங்களை நீக்கும்படியாக அப்பா எந்த குற்றமும் இல்லாத கர்த்தாவே, கபடற்ற மாசற்ற ஆண்டவரே, பரிசுத்தரான நீராண்டவரே ஸ்தோத்திரப்பா. சிலுவையிலே கர்த்தாவே உம்முடைய ரத்தத்தை சிந்தினீரே தகப்பனே, அந்த ரத்தத்தினால் கழுவப்பட்டப்பா நாங்கள் பரிசுத்தமாய் வாழக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.